அண்ணே வணக்கம். அண்ணே எல்லாருக்கும் வணக்கம். பத்தக்கட்டை நிறைய பேருக்கு எப்படி போடுறது என்னன்னு தெரியாது. இன்றைக்கி வந்து லைவாகவே நம்ம காமிச்சிருவோம். இவர் தான் பத்தக்கட்டையோட ஓனர். இவர் வந்து அவருக்கு பக்கோட்டி வதி உருட்டுறவர். இன்னும் ஒரு 3 பக்கோட்டி இருக்காப்புல, நான் காமிக்கிட்டே இருங்க. இந்த சட்டையை கழட்டிட்டு வராரே அவர் வந்து போட்டோகிராபி. நான் உங்களுக்கு நல்லா லைவ் கிட்டத்துலேயே காமிக்கிறேன், அவரை பார்த்துருப்பீங்களா பாருங்கள். வினோத்குமார், இவர் பேர் வந்து வினோத்குமார். பத்தக்கட்டை எப்படி போடுறா என்னென்னு இன்றைக்கி லைவாகவே காமிச்சிருவோம் உங்களுக்கு. இவர் யார் தெரியும்னா, இவங்க எல்லாருக்கும் இவர் தான் அந்த களியை உருட்டி உருட்டி கொடுக்குறவர். ஆனால் உருட்டு மொரட்டு உருட்டாக போடுவாப்புல அவர்.
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்.
ஒரு கபடி பிளேயர் வேறு அவர். கபடியில் பார்த்துருப்பீங்க.
அப்படி சொல்ல.
எல்லாமே இப்படிதாம்மா இருக்கு.
அடா அடா பஞ்சுமே வாங்கடா.
இருக்கு.
எந்த துளாரும் அடைக்க வேணாம்.
அடைக்காத. ஆ, இந்த விட்டுறான்.
இவ்வளோதானே இதானே
அதோட
ஆ, அப்படி விட்டு இங்கே கறி வைக்கணும்.
இதுக்குள்ளே தான் மீன் இருக்குது. இந்த ஆடு மீது இதுக்குள்ளே தான் மீன் இருக்குது.
ஆ, விடு. அதெல்லாம் நான் வச்சுக்கிறேன்.
இதான் லாஸ்ட் ஓட்டை, இதான் லாஸ்ட் ஓட்டை.
அதுக்கு
அது என்ன ஏத்தணுமா பிள்ளை?
அது
அதத்தே
என்னடா அது?
வந்து வாங்க, நான் 5 ஏறி
எத்த தண்ணினே
இவ்வளோ விஷடா.
அது மாதிரி வீடியோ வீடியோ
அவர் அப்போ அளவு போய் பார்த்தாரு. ஒன்று திருப்பி விட்டு அடிச்சே
ஆட்டோ
தோணுமா?
ஆனா ஏறுதுன்னு சொன்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மீன் விழுகிறத தான் ஒரு நாள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்.
லேசா
வந்து நேரடியாக பத்தக்கட்டை போட்டு எப்படி தண்ணி திறக்கிறாங்க, எப்படி மீன் விழுகுது என்னென்னு மட்டும் பாருங்கள்.
சொன்னேன் ரைட்டே பார்க்கலாம்.
ஓரமா ஓரமா
அவர் பார்க்கறதுக்கு அவர் கண்ணிட்டு கை கிடக்குறாரு. எப்படி பார்ப்பாரு?
எங்க வாரி அப்படி எங்க நீ எங்க போகணும்?
பாருங்க, இந்த வயலில் தான் மீன் இருக்குது. இந்த 2 வயலுக்குள்ளேயும் தான் இருக்குது மீன். கம்மா வந்து அங்கிட்டு இருக்குது. இந்த ஆடு மேயுதே இதுக்குள்ளே தான் இருக்குது மீன். கொஞ்ச நேரத்தில் மீன் எப்படி ஏறுது என்னென்னு பாருங்கள்.
புரியுது புரியுது. இது வதி பத்தாது, மறுபடியும் போகணும்.
மீன் எங்கிட்டு விழு?
நீங்கள் போய் அள்ளுங்க போங்க.
அல்ல
வதி பத்தா அள்ளு.
கொஞ்ச நேரத்தில்
அணையில அணையில போய் ஆ தண்ணி ஓடுது. இந்த அதுக்கு வேறு.
தண்ணி அந்த தண்ணி வேகமா
அது கிடக்கும். இன்னும் ஒட்டி வெட்டுப்பா. ஆ ஒட்டி வெட்டு. மண்ணை தள்ளி போடாத, கிட்டே போடு. இந்த இங்கிட்டு ஆள் உட்காருவியோ வைப்பிய. இந்த முட்டி இருந்துருக்கு. மேலே ஏற்றி வையா, அப்படி வையா. மண்ணை எடுத்து வையா ஐயா.
ம்.
அப்படி போடியா.
இப்போ தான் பத்தக்கட்டை போட்டாங்க, மீன் விழுந்துருச்சு.
போதும், களி போதும்.
உங்களுக்கு லைவாக நேராக காமிக்கிறேன் இருங்க.
இப்படி கொண்டாந்து இதில் வச்சுட்டு கம்பு வேணும்.
என்னங்க?
ஆ கிள்ளணும். தண்ணி உரப்பம்மா.
ஆ ஆ இதே மாதிரி ஓடும்.
இதே மாதிரி உரப்பு.
தண்ணி கிடக்கு
தண்ணி
தண்ணி கிடக்கு.
தலைக்கெல்லாம்.
கிடக்குடா, ரொம்ப போனால் ஏறாதுடா.
இதே அளவு போதும்.
ஆ அதைத்தான்டா சொல்கிறேன்.
இப்படியே இப்படியே ஓடட்டும்.
ஆ அப்புறம் இது போடுறேன் அள்ளு வேலை எப்போ அள்ளுறது?
ம். அது உழுக அப்படி உழுக அப்படி ஏற விட்டு பேசாமல் ஏற விட்டுணும். அருவா உள்ள இருக்கு பார்த்துங்க. நான் அதை போய்
மாடை வெட்டு. ஏ காலி எடுக்க ஆமாம். ஆ அதை சேர்த்துக்கு கீழே கீழே என்ன?
இதோடையா
ஆ கட்டு. ஆ இன்னும் இங்கிட்டு சேர்த்துக்கு, எங்கிட்டு வேணாலும் இங்கிட்டு சேர்த்துக்கு.
பார்த்துட்டேன்.
இவன் சொல்கிறே கேட்க மாட்டேன். அவன் தலைப்பில் நீ இந்த குஞ்சு விடா இல்லை. நீ என்ன உள்ள இங்கே உண்டையா, இங்கே உண்டையா. இதாண்டா வர்றான்
அவனுக்கு ஒரு வீடியோ போட்டு விட்டு இங்கிட்டு அவனுக்கு இங்கிட்டு வந்து உட்காருங்க வாங்க.
வர்றான் அந்த பையன் வர்றான். அது சும்மா அந்த இது மண்ணை இருந்தது நல்லா இருக்குல்லடா.
சத்தோட தான் வரும். இப்போ வந்து ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க.
போதுமாடா.
அரை மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எவ்வளோ மீன் வந்துருச்சு பாருங்கள்.
அப்புறம் வேணும்னா தண்ணியில் அலசிக்கிங்க,
அது இந்த பத்தக்கட்டை எவ்வளோ சீக்கிரம்
வேணும்னா தண்ணியில் அலசி.
நீ அவனுக்கு ஒரு வீடியோ போட்டு விட்டு வந்து உட்காருங்க வாங்க.
போடுறதுக்கு எப்படி அவர் போட்டார் என்னென்னு அண்ணன்ட்ட கேட்போம் வாங்க.
என்ன பாரு, ஒரு நிமிஷத்துக்கு தண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் இதுவும் பண்ணிட்டாங்க.
நான் கவனிச்சிட்டேன். இங்கிட்டு வா, அண்ணே, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஐயோ, அவனை பெரிய சிக்கல் விளையாடுறா.
ஆ சொல்லவா அண்ணே, இதுக்கு பேர் தான் பத்தக்கட்டை, சரிங்களா?
ஆ பத்தக்கட்டை தெரியும்ண்ணே எங்களுக்கு.
இப்போ என்னென்ன இதில் என்ன கான்செப்ட்னா, தண்ணி வந்து திறந்து விட்ருக்கோம். தண்ணி வந்து வேறு எங்கேயோ கம்மாயிலேருந்து வருதுன்னு நினச்சி இந்த மீன் ஏமாற்றி ஏறி அதை மறிச்சு நம்ம பத்தக்கட்டை போடுறதுனால தண்ணியில் ஏறி ஏமாற்றி இந்த குழிக்குள்ள வந்து விழுந்துடும். இதே கான்செப்ட்.
அண்ணே நீங்கள்
அவனும் பரவாயில்ல, அதையும் சொல்லிட்டா இல்லை விடுப்பா.
உட்காந்து கீழே உட்காந்துருக்கு.
உட்கார்றா. நீ காலுகையை கழுவுடா. நீ ஏன்டா அப்படி இருக்க?
காலுகையை நீ எல்லாருமே கழுவுங்க,
ஆமாடா, நானும் கழுவுறேன்டா கையாரன்.
எல்லாருமே கழுவுங்கடோ. நான் போவேன். அப்புறம் நேற்று நீ ஐயா அங்கிட்டு போ ஐயா.
ஓடுறா, சரியான வேட்டடா.
அட அப்பா என்ன தர்றா?
ஆனால் அவங்க வந்தாங்கன்னா அங்கே கரெக்டாக கண்டிப்பாக வைப்பாங்கடா.
போ மாமா,
அதுக்குள்ள களி கொண்டு வச்சுட்டா.
இங்க களியை கொண்டே வைங்க.
ஆ முட்டி வரட்டும்டா.
போகிறேன்.
அப்புறம் என்ன வந்துடுறா? அதுதான் பார்த்து திறந்துடுறா திறந்துடுறாங்க.
தண்ணியை திறந்தாச்சு. இப்போ ராமீன் விழுக போகுது. அதனால வந்து நாங்கள் ராமீன் எப்படி விழுதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
செல்ல குட்டியில் வந்துடா, தண்ணி செஞ்சாதான் வரணும். வந்துடுறா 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 வாடா.
ப்ரோ ராமீன் வருது, அதில் பாருங்கள் தெரியும் உங்களுக்கு.
வாடி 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 சமுக்கல.
அது போகாது, அது போகாது.
வந்தனா போனேன்னா தூக்கி எரிஞ்சிரு வெளியில.
திரும்பி திரும்பி வரும் பாரு, ஒரே முட்டையில் வந்து இதை வந்து
ரா மீன் இந்த இது பாருங்கள், சொன்னேன்ல.
குறைக்கலாம் குறைக்கலாம்.
ஒன்றும் இல்லை,
விழுந்துருமா?
திரும்பிடுச்சு.
போச்சா? அது வந்து அது போகாது, ஏறி
இது பெருசாக போயிட மாதிரி தெரியும். அதோட
அதுதான் ஏறி இருந்தா நீர்
தண்ணி பத்தலையாமா?
இப்போ ரா மீன்.
வீட்டுக்கிட்ட வந்து இல்லையா? இது கத்திரிக்காய்
வடா காணி வச்சாங்க. நம்ம எங்கே நிற்கிறோம்?
நம்ம தண்ணி.
வீடு இருக்கிறாரா? கண்டா மாப்பிள்ள
மழை வந்துருச்சு மீன் விழுகலை. அதனால் இந்த ஃபோட்டோகிராஃபின்னு சொன்னோம்லண்ணே, அவர் வந்து கொடை பிடிச்சிக்கிட்டு இருக்காப்புல. அண்ணே ஃபோட்டோகிராஃபி இங்கே பாருங்க,
ஆ ஆ சரிங்க.
பார்க்க மாட்டேன். இவன் ஒன்னதுக்குமே லாயக்கு இல்லைண்ணே. இவனை வச்சு என்ன பண்ணுறேனே தெரியலண்ணே.
இவர் கபடி பிளேயர். இவர் பார்த்துருக்கீங்களா கபடி பிளேயரை?
இது அப்படியே வீடியோல போடு. குருவே சாத்துப்பிட்டாங்க.
கொக்கு பறக்காதுல வச்சிடலாம்ல. ஏமா கொக்கு பறக்க முடியாதுல்ல.
ஆ தெரியலையே.
ரெக்க நிறைஞ்சா.